மலேசியாவில் நில சோதனை சாவடிகளை கடந்து செல்ல QR குறியீடு இன்று அறிமுகம் கண்டுள்ளது. முதல் கட்டமாக அது தொழிற்சாலை பேருந்துகளில் சிங்கப்பூருக்கு வரும் மலேசியர்களிடம் சோதிக்கப்படும் என்று மலேசிய உள்துறை அமைச்சு அறிவித்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஜொஹூரிலிருந்து சிங்கப்பூருக்கு தொழிற்சாலை பேருந்தில் பயணம் செய்பவர்களுக்கும் அதன் ஓட்டுநர்களுக்கும் இது புதிய அனுபவம். அவர்களில் சிலரிடம் பேசுவோம், வாருங்கள்.
சிங்கப்பூர் வேலை செய்யறவங்களுக்கு இந்த தூக்கம்ன்றது ஒரு கனவு மாதிரி. ஒரு எப்பவுமே நான் 3 மணிக்கு எழுஞ்சி வேலைக்கு போறது வந்து இதுக்கப்புறம் நான் 4, 4:30 மணிக்கு எழுஞ்சி ஒரு ஹாப்பியா நான் வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க. ஸோ இந்த QR code வந்த பிறகு இந்த ஜாம் நெரிசல்ல இருந்து நாங்க தப்பிப்போன்றதை வந்து ரொம்ப நம்புறோம்.
என்னால் இன்னைக்கு யூஸ் பண்ண முடியல. ஏன்னா அந்த பாஸ்போர்ட்டை வந்து நம்மளோட ஃபோன் QR code வந்து சிங்க் பண்ண சொல்றாங்க. என்னால் வந்துட்டு ட்ரை பண்ண ட்ரை பண்ண ஒரு அஞ்சாறு வாட்டி நான் ட்ரை பண்ணியிருப்பேன். என்னால் வந்துட்டு அது யூஸ் பண்ண முடியல. ஸோ நான் வந்துட்டு மண்டே வேலைக்கு போகும்போது தான் நான் வந்து திரும்பி யூஸ் பண்ணணும். என்னோட கூட்டாளி சொல்லியிருந்தாங்க, செகண்ட் லைன்ல வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு. அவங்க வந்துட்டு யூஸ் பண்ணப்போ அவங்க சீக்கிரம் போயிட்டோம் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்ப நாம போயிட்டு அந்த QR கோட்டை பாய்ச்சி நம்ம போவோம் அப்படின்னு.
QR code இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா நம்ம மார்னிங் இன்னைக்கு பார்த்தோம், எங்களுக்கு பஸ் டிரைவருக்கும் வந்து அந்த QR code இல்லை. Because நான் வந்து சரி எங்களுக்கு தான் இல்லைன்னு சொல்லிட்டு என் ஒர்க்கர்ஸ்க்கும் கேட்டேன். என் ஒர்க்கர்ஸும் அதே மாதிரி தான் பதில் சொன்னாங்க, இன்னைக்கு இல்லைண்ணே, நார்மலாக நம்மளுக்கு பாஸ்போர்ட் அவங்ககிட்ட போலீஸ் மருத்துவர்கிட்ட சென்ட் பண்ணிட்டு தான் நம்ம போயிட்டு வந்தோம், மற்றபடி நார்மலாக தான் இருந்துச்சு அப்படின்னு.
எனக்கும் தெரியாது இன்னைக்கு தான் அந்த இது ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்ட்டு. ஆனால் நானும் இதாக தான் போனேன். அங்கே போனதுக்கப்புறம் சொன்னாங்க இன்னைக்கு ஸ்டார்ட்னு. ஆனால் நான் போகிறப்ப அப்படி ஏதோ மைட்ரிப்போட இது என்னது QR கோட்டோ எதுவும் இல்லை.
இன்று முதல் நாள் என்பதால் பலருக்கு QR குறியீட்டை பயன்படுத்துவதில் தயக்கமும் சிக்கலும் இருப்பதை காண முடிந்தது. வரும் நாள்களில் நிலைமை மாறி QR குறியீட்டை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.